Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க நெக் கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரியான செட் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முத்து இயரிங்ஸ், முத்து அட்டிகை, முத்து டாலர் செயின் கூட நான் நாளைக்கு வீடியோவில் போடுறேன். சேம் அந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் முத்து இது போடுங்க. இந்த மாதிரி பேர்ல் வச்சதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். நீங்கள் சில்க் சாரிக்காக இருக்கட்டும், ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி எதுக்கு நீங்கள் வேர் பண்ணாலுமே ஒரு நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். அதுலேயும் இந்த மாதிரி மேட்சாக போடும்போது சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் மேட்சாக கிடைக்காது உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா. எப்போவாச்சும் நமக்கு ஒரு டைம் டாலர் கிடைக்கலாம், இயரிங்ஸ் கிடைக்கலாம். செட் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரேராக தான் கிடைக்கும். ஸோ ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம், என்னென்ன கிஃப்ட்டு கொடுக்குறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள், ரொம்பவே க்யூட்டாக எலகண்ட்டாக இருக்குது. ஸ்க்ரூ பேக் தான் வந்துடும். நல்ல பிக் சைஸ் இதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபங்க்ஷன் யூஸ் போடுற மாதிரியான அட்டிகையாக இருக்கட்டும், இயரிங்ஸாக இருக்கட்டும், ரொம்பவே அழகாக இருக்கும். பிக் சைஸ் தான். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு என்ன நம்ம இன்றைக்கி ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேம் அதுக்கு மேட்சாக இருக்க மாதிரியான இந்த முத்து ரிங்கு. சேம் வந்து ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சேம் இந்த ஃபஸ்ட் முத்து ரிங் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முத்து ரிங் ஸ்டாக் இருக்க வரைக்கும் கொடுப்போம், இல்லைன்னா வேறு ரிங் தான் கொடுக்க முடியும். அதை நான் இப்போவே சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த இயரிங்ஸ்லாம் தனியாகவே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. நான் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ வேணுன்றவங்க இயரிங்ஸ் மட்டும் கூட வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை அட்டிகை மட்டும் வேணாலும் கூட வாங்கிக்கலாம், செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ அது உங்களோட கன்வீனியன்ட்டு தான். ஆனால் ஸ்டாக் இருக்குன்றது நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். ஸோ இந்த அட்டிகைக்கு மேட்சாக இந்த இயரிங்ஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹார்ட் அண்ட் செயின் பேட்டர்னில் வந்துடும். நல்லா பிங்க் அண்ட் ரூ ஒயிட்டில் வேறு லெவலில் இருக்குது. அதுக்கு மேட்சிங் அந்த முத்து ரிங்குன்றது உண்மையிலுமே இன்னும் ரொம்பவே ஹைலைட்டாக இருக்குது. இதுலையுமே லிமிட்டட் ஸ்டாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ் நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். சேம் இதுலேயே ரெண்டு அன்னம் இருக்க மாதிரி இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு வரும் இல்லை, ஆனால் பார்க்கறதுக்கு இந்த அன்னம் சிமிலியராக வர மாதிரி தான் இருக்கும். ஹார்ட் அண்ட் செயினில் வித் பேக் செயினோட பேர்ல் வித் ரூபியில் செம்ம ஹைலைட்டான ஒரு இது. இதில் செம்ம கிராண்டாக இருக்குங்க. போட்டிங்கன்னா இதுக்கு மேட்சாக ஒரு டாலர் செயின் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதுக்கு மேட்ச் அந்த மாதிரி ஒரு ரிங்கும் நம்ம போடுறம்போது இன்னும் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க friends. So pearl ring limited stock தான் இருக்குது. ஸோ முன்னாடி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் பேர்ல் ரிங் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரூபி இந்த மாதிரி சம்திங் வேறு வேறு ரிங் வந்து சேம் டிசைனில் வரும்.
நெக்ஸ்ட்டு இந்த கலெக்ஷன் கூட பாருங்கள். இந்த அட்டிகையில் வந்து இந்த மாங்காய் பேட்டர்ன் போட்டிருக்கு. அது ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதுக்கு மேட்சாக நல்ல ஒரு அன்னம் போட்ட மாதிரி அதில் பாருங்கள், அந்த கீழே அந்த ரூபி வச்சு கீழே அதுக்கு மேலே கீழே முத்து போட்டிருக்கிறோம். ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ இந்த இயரிங்ஸ் கூட அதுக்கு மேட்சாக போடலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். சேம் அதுக்கு மேட்சாக நம்ம அழகான முத்து ரிங்கும் நம்ம கிஃப்டாக கொடுத்துட்றோம். வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்குது இது எல்லாமே பார்த்திங்கன்னா. ஸோ நீங்கள் சிங்கிளாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த ரிங் வந்து வராது, வேறு ரிங்கு தான் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் செம்ம சூப்பராக இருக்குது. இதில் நல்லா கெட்டி மாடல் பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி மாடலாக இருக்கும். க்ரீனில் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. சேம் இதில் வந்து பார்த்திங்கன்னா 24லேருந்து மேக்ஸிமம் 28, 210 வரைக்குமே இருக்குது சைஸஸ் இருக்குது. சைஸ் வந்து கரெக்டாக கண்டிப்பாக நீங்கள் கேட்டு சொல்லி வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைஸ் என்னன்றதே தெரிய மாட்டேங்குது. 24, 26, 28, 210 இருக்குதுன்னு தெரியும். ஆனால் அதில் கரெக்டான சைஸ் நமக்கு என்ன சைஸுன்றது நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிய மாட்டேங்குது. சரி ஏதோ ஒரு சைஸ் அடிச்சு விடுவோம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சைஸ் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு எனக்கு பத்தலை, லூஸாக இருக்குது, பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது, கைக்குள்ளேயே போகலை. அவங்க சொல்கிற சைஸ் தான் நம்ம அனுப்புகிறோம், ஆனால் எனக்கு கைக்குள்ளேயே போகலை அப்படின்றாங்க. அப்போ அவங்களோட சைஸ் வேறையாக இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதில் கண்டிப்பாக ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்சு எடுக்கவே முடியாது சிஸ்டர். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த பக்கம் இருந்து கொரியர் அனுப்பணும், நாங்கள் மறுபடியும் இந்த பக்கம் இருந்து கொரியர் அனுப்பணும். கொரியர் சார்ஜஸ் தான் வேஸ்ட்டாக போகும். நம்ம இதில் அவ்வளோ ப்ராஃபிட் இருக்கான்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நம்ம வைக்கிற 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு இதில் வந்து கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் நமக்கு வேஸ்ட், லாஸ் ஆஃப் மணி, அது வேஸ்ட்டு தான். அதனால் நம்ம ரிட்டர்ன் கண்டிப்பாக எடுக்கவே முடியாது. ஸோ அதனால் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்ருக்கேன், ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் கிடையாது, சைஸ் கரெக்டாக சொல்லி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அது மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கீங்க, ரிட்டர்ன் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரிட்டர்ன் கண்டிப்பாக பேங்கில் பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பாக கிடையாது. டேமேஜ்னால் மட்டும் ஓப்பனிங் வீடியோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ரூபியில் செம்ம சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே எவ்வளோ ஹைலைட்டாக இருக்குது பாருங்கள். ரூபினாலே அது ஒரு தனி அழகு தான், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதேமாதிரி நீங்கள் நார்மல் ஸ்டோனை விட ரூபி ஸ்டோன் வந்து எங்கேயுமே சரி ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும் மற்ற ஸ்டோனை விட. ஏன்னா ரூபி வந்து ப்ரைஸே அதோட ஜாஸ்தி. சேம் அதுக்கு மேட்சாக ஒரு ரூபி ரிங்கு வேறு கொடுத்துருக்கேன், வேறு லெவல் கலெக்ஷனாக இருக்குது. ஸோ இது எல்லாமே ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு சேம் ரிங் அப்படி வந்துடும். கொஞ்சம் நெக்ஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கும் கிடைக்கும். ஆனால் ஸ்டாக் இருக்க வரைக்கும் சேம் ரிங்கு கொடுப்பேன், இல்லைன்னா ரெட் கலர் இந்த மாதிரி சம்திங் ஏதாச்சும் ஒரு ரிங் வரும். சேம் அதே இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டுமே அவ்வளோ கிளாஸியாக ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயுமே சைஸ் இருக்குது. ஃபுல் ஒயிட்டுக்கும் ஃபுல் ஒயிட் ரிங்கு கொடுத்துருக்கேன். ஸோ சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. கரெக்டான சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. ஒருவேளை சைஸ் தெரியலையா கேளுங்க, சைஸ் எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு கேளுங்க, நான் அதுக்கான இது சொல்கிறேன். ஸோ அதன்படி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ரொம்பவே கரெக்டான சைஸில் வாங்கிக்கலாம். அதனால் கண்டிப்பாக ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்சு பேங்கில் பொறுத்த வரைக்கும் இல்லை, ஏன்னா பேங்கில் பொறுத்த வரைக்கும் தான் நமக்கு வந்து இந்த மாதிரி ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் வந்து கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
Next இந்த ஃபுல் ஒயிட் பேங்கிள் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ரொம்பவே அழகழகாக குட்டி குட்டி ரவுண்டாக கொடுத்து அதில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. உண்மையிலுமே அவ்வளோ அழகாக இருக்குது. இதுலேயுமே சைஸ் 24லேருந்து மேக்ஸிமம் 28 சைஸ் வரைக்குமே இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் கலெக்ஷனாக இருக்குது. அதுக்குமே சூப்பராக அழகான ஒரு ஒயிட் ரிங் கொடுத்துருக்கேன். சேம் பீஸ் உங்களுக்கு அப்படியே வந்து ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு சேம் ரிங்கு சேம் டிசைனில் அப்படியே வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள் பாருங்கள், நல்ல ஒரு மல்டி கலரில் செம்ம சூப்பராக இருக்குது. பிங்க்கு, க்ரீனு, ஒயிட்டுன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதுவுமே அவ்வளோ அழகாக இருக்குது. சைஸஸ் பார்த்தீங்கன்னா 24லேருந்து 28 சைஸ் வரைக்குமே இருக்குது. சேம் அதுக்கும் மேட்ச் உங்களுக்கு நம்ம ஒரு ரிங்கும் கொடுக்குறோம். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் சொல்கிறேன், பேங்கில் பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நீங்கள் சைஸ் கரெக்டான சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. சைஸே எனக்கு தெரியலன்னா ஓப்பனாக சொல்லுங்கள், எனக்கு சைஸ் தெரியல சிஸ்டர், எப்படி சைஸ் வந்து மெஷர் பண்ணுறதுன்னு கேளுங்க. நான் உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் சொல்கிறேன். கரெக்டான சைஸில் உங்களுக்கு நம்ம பேங்கில் அனுப்பலாம். ஸோ ரிங்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் சேம் ரிங் கிடைக்கும். அதுக்கடுத்து ஸ்டாக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேம் ரிங்கு தான் கொடுப்பேன். மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்து பார்த்து தான் கிஃப்ட் ரிங்கு கொடுக்குறோம். ஏன்னா மேட்ச் ஆகணும், கரெக்டாக இருக்கணும், சைஸ் கரெக்டாக இருக்கணும், பேங்கிள் கொடுக்குறதுக்கு மேட்ச் ஆகணும் அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து தான் கொடுப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மெலிசு பேங்கிலே ஃபுல் க்ரீன். இதில் வந்து ஆக்சுவலாக ஃபுல் ஒயிட் போட்டிருக்கோம் நம்ம வீடியோ. ஃபுல் க்ரீனில் இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. ஃபுல் க்ரீன் உண்மையிலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுமாதிரி ஃபுல் ரூபி கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன். சேம் அதுவுமே இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் க்ரீனில் வந்து ரிங் இல்லை, சேம் அதனால் பிங்க் அண்ட் க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ இது மாதிரி பார்த்து பார்த்து தான் கொடுப்போம். ரிங்குக்கும் பேங்கிளுக்கும் செட் ஆகணும், சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சைஸுக்கும் கரெக்டாக இருக்கணும். அது மாதிரி பார்த்து தான் ரிங்கு நம்ம வந்து மேக்ஸிமம் அனுப்பிட்டுருக்கோம். ரிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வரல. இது வரைக்கும் பத்தலை, லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேங்கிள் சைஸ் சொல்லி வாங்குறவங்களுக்குமே கரெக்டாக தான் இருக்குது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப கரெக்ட் சைஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 4 பேங்கிள் செட்டு பாருங்கள், ரொம்பவே அழகாக கிளாஸியாக இருக்குது, பார்க்கவே செம்ம சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 24லேருந்து 210 வரைக்குமே சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்குமே சேம் ரிங் உங்களுக்கு கிஃப்டாக வந்துடும். எல்லா ப்ராடக்ட்டுக்குமே உங்களுக்கு ரிங் கிஃப்ட்டோட வரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் செட்லாம் பாருங்கள். இது எல்லாமே 4 பேங்கிலே உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப நான் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒன்று ஒன்று கைக்கு போட்டாலுமே இது ஒரு 6 மாதம், இது ஒரு 6 மாதம் போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ரெகுலர் யூஸ்க்கு இதெல்லாம் ரொம்பவே அழகாகவும் சூப்பராகவும் ட்ரெண்டியாகவும் இருக்கும். ஸோ இதுக்குமே நம்ம ரிங் வந்து நம்ம கிஃப்டாக கொடுத்துட்றோம். இதுலேயுமே 24லேருந்து 210 வரைக்கும் சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ கரெக்டான சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Next இந்த 4 பேங்கிள் செட்லாம் பாருங்கள். இதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பேங்கிளாக போட்டுக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா இது கேரளா மாடல். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கேரளா மாடல். ஸோ உங்களுக்கு வந்து நல்ல லாங் லாஸ்டிக்கும் வரும், டிசைன்ஸுமே ரொம்பவே யூனிக்காக இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நீங்கள் சென்டரில் நான் வேறு பேங்கிள் போட்டு இதை பார்டர் கட்டி போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு வெட்டிங்க்கு யூஸ் பண்ணலாம், செம்ம கிராண்ட் லுக்கோடு இருக்கும். அந்த மாதிரியான நல்ல ஒரு கெட்டி மாடல் பேங்கிள் தான், சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குமே நம்ம ரிங்கு கிஃப்டாக கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இயரிங்ஸ் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நல்லா லாங்காக தொங்குற மாதிரி அவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். அந்த மொட்டாக இருக்கட்டும், அந்த பாலோட அரும்பு, இந்த டிசைன்ஸ் ரொம்பவே யூனிக்காக இருக்குது. ஸ்க்ரூ பேக்கில் ரொம்ப சூப்பராக இருந்த ஒரு இயரிங்ஸ். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் போட்டிங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.